சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமந்திரத்தை பற்றி. ஏற்கனவே கடவுள் வாழ்த்தோட ஐம்பது பாடல்களோட பொருள் பார்த்தாச்சு. வேத சிறப்பு ஆறு பாடல்களோட பொருள் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், நேர இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு ஆகம சிறப்போட பத்து பாடல்களின் பொருள் பத்தி பார்ப்போம். பாடல் ஐம்பத்தி ஏழின் பொருள். நீல நிற தேகத்தை உடைய உமா மகேஸ்வரிய தன்னோட இடது பாகத்துல கொண்ட இறைவன் தன்னோட மேல் நோக்கிய ஐந்தாவது முகமான ஈசான முகத்துல இருந்து அரிதான இருபத்தி எட்டு ஆகமங்களை தன்னை கைகூப்பி வேண்டிக் கொண்ட அறுபத்தி ஆறு யோக புருஷர்களுக்கு மொழிந்து அருளினான். பாடல் ஐம்பத்தி எட்டின் பொருள். சதாசிவமூர்த்தி உயிர்கள் உய்யும் பொருட்டு அருளிய சிவாகமங்களை எண்ணினான் அது இருபத்தெட்டு கோடி நூறாயிரம். இவற்றையே விண்ணில் இருக்கும் தேவர்களும் சிவபெருமானின் சிறப்புகளாக கூறினார்கள். அவற்றையே நானும் சிந்தனை செய்து நின்று அவற்றின் பொருளை புகழ்ந்து பாடி பரப்புகின்றேன். பாடல் ஐம்பத்தி ஒன்பதின் பொருள். இறைவனை அடைய ஆகமங்கள் கூறும் பதினெட்டு நிலைகளையும் அதன் உண்மையையும் உணர்ந்தவர்கள் பண்டிதர்கள் ஆவார்கள். இந்த பதினெட்டு நிலைகளையும் அரண் எனும் பெயரால் அறியப்படுபவனும் உலகங்கள் அனைத்திற்கும் முதல்வனுமான இறைவன் கூறியவையே. இறைவன் கூறியவற்றை அவன் கூறியபடியே விளக்குபவர்களே உண்மையான பண்டிதர்கள் ஆவார்கள். பாடல் அறுபதின் பொருள். உயிர்கள் தன்னை அடைய இறைவன் அருளிய திவ்யமான ஆகமங்களை விண்ணகத்தில் இருக்கும் அமரர்க்கும் பொருள் விளங்க அரிதானவையாகும். மொத்தம் உள்ள ஆகமங்களை எண்ணினால் அது எழுபது கோடி நூறாயிரம் ஆகும். இத்தனை கோடி ஆகமங்களை எண்ணிக்கொண்டு இருந்தால் நீர் மேல் எழுதிய எழுத்தை எப்படி படிக்க முடியாதோ அதே போல இத்தனை கோடி ஆகமங்களின் பொருளை உணர முடியாமல் போய்விடும். பாடல் அறுபத்தி ஒன்றின் பொருள். பரமாகிய சிவமும் பராவாகிய சக்தியும் சேர்ந்து பராபரமாகிய அனைத்திற்கும் மேலான சதாசிவமூர்த்தி உலகின் தலைவனாய் நின்று எல்லா உயிர்களும் இறைவனை அடைய ஆகமங்களை அருளிய நேரத்தில் அமரர்களுக்கு குருவாய் நிற்கும் இறைவனை அரண் என்று அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு ஆகமங்கள் கூறும் ஞானத்தின் மொத்த அறிவு உருவமாக உயர்ந்து நின்றான். பாடல் அறுபத்தி இரண்டின் பொருள். பரமாகிய சிவமும் பராவாகிய சக்தியும் சேர்ந்து சதாசிவம் எனும் மாபெரும் பரம்பொருளாக விளங்கி அந்த பரம்பொருள் மகேஸ்வரன், ருத்திரன், திருமால், பிரம்மன், ஈஸ்வரன் ஆகிய ஐவர்களும் சதாசிவமூர்த்தியிடமிருந்து பெற்றது மொத்தம் ஒன்பது ஆகமங்கள் ஆகும். அந்த ஒன்பது ஆகமங்களை எங்கள் குருவான நந்தி பெற்று எமக்கு அருளினான். பாடல் அறுபத்தி மூன்றின் பொருள். எங்கள் குருவான நந்தியிடமிருந்து பெற்ற நல்வழியை காட்டும் ஒன்பது ஆகமங்கள். ஒன்று காரணம், இரண்டு காமிகம், மூன்று அமைய பெற்ற வீரம், நான்கு உயர்வான சித்தம், ஐந்து வாதுளம், ஆறு மற்றவைகளான யாமலம், ஏழு அனைத்துமாகும் காலோத்தரம், எட்டு நிறைவுடைய சுப்பிரம், ஒன்பது சொல்லிய மகுடம் ஆகியவையே. பாடல் அறுபத்தி நான்கின் பொருள். உயிர்கள் தன்னை அடைய இறைவன் அருளிய சிவாகமங்களை தொகுத்தால் பல கோடிகளாக இருக்கும் என்றாலும் இறைவனை எண்ணி அவன் அருள் வேண்டி அவன் கொடுக்கும் ஞானத்தை வைத்து அறிந்து கொள்ளலாம். அவ்வாறு இறைவன் கொடுத்த ஞானத்தை கொண்டு ஆகமத்தை உணராமல் வெறும் வார்த்தைகளை கொண்டு பொருள் புரியாமல் ஓதினால் அந்த எண்ண முடியாத கோடிகள் அனைத்தும் நீர் மேல் எழுதிய எழுத்துகள் போல யாருக்கும் உபயோகமே இல்லாமல் இருக்கும்.
பாடல் அறுபத்தி ஐந்தின் பொருள். மழைக்காலம், கோடைக்காலம், பனி பெய்யும் குளிர்காலம் என எல்லா காலமும் ஏரிகள் எல்லாம் நீர் வற்றி அனைத்தும் யுகங்களின் முடிவான ஊழி காலத்தில் அழியும். ஆரிய மொழியாகிய சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் வேதங்களையும் ஆகமங்களையும் புது யுகத்தில் பிறக்கும் உயிர்களின் தாயான உமாதேவிக்கு அந்த உயிர்கள் இறைவனை அடையும் பொருட்டு உடனே வழங்கி இறைவன் மாபெரும் கருணை செய்தான். பாடல் அறுபத்தி ஆறின் பொருள். மும்மலங்கள் உயிர்களை விட்டு விலகுகின்ற முறையையும் மும்மலங்கள் உயிர்களை கட்டி போடும் முறையையும் பந்த பாசத்தால் பிறந்த இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து போகும் முறையையும் இன்னும் பலவற்றை ஆகமங்கள் கூறுகிறது. தமிழ் மொழி, சமஸ்கிருத மொழி ஆகிய இரண்டு மொழியிலும் ஆகமங்கள் கூறி உணர்த்தும் ஒரே உண்மை இறைவன் வழங்கிய ஆகமங்களை அவன் அருளாலே ஞானம் பெற்று உணர வேண்டும் என்பதே. அடுத்த வர வீடியோக்கள்ல குரு பாரம்பரியத்தோட பாடல் பொருள் பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.